என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். இன்று இரவு சந்திர தரிசனம். இரவு வேளைக்கு அதிபதியான சந்திர பகவானை நீ வழிபட வேண்டிய நாள். என் குழந்தையே, சந்திர தரிசனத்தை எல்லோரும் அவ்வளவு பெரிதான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் அது சக்தி வாய்ந்த சந்திர பகவான் நீ கேட்ட ஒரு விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர். என் குழந்தையே, ஆரம்பத்தில் இதுவெல்லாம் நம்பிக்கையில்லாத ஒரு விஷயமாக சிலருக்கு தோன்றினாலும் நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் சந்திர பகவானிடம் வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்ற இப்பொழுது சந்திர பகவானை வழிபடுவதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, தொடர்ந்து ஐந்து முறை சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு தன் வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும், அத்தனை நடக்கும் என்பதை ஐதீகம். என் குழந்தையே, உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இந்த நாளில் நீ சந்திர தரிசனம் செய்வது உன்னுடைய மனக்கவலைகள் எல்லாம் நீங்கி உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாவற்றையும் நீங்கி என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன என்று விட்டுவிட மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என்றால் அதை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதை நீ இழந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் சில நேரங்களில் உன்னுடைய அதிகபட்ச பிரச்சனையினால் உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. எப்படி செய்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இப்பொழுது அப்படியல்ல. உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உன்னுடைய புத்திக்கு எட்டித்தானே நடக்கின்றது. நீ நினைத்தால் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றிவிடலாம். அதனால் இனி எந்த ஒரு விஷயத்திலும் தயக்கம் காட்டாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து உனக்கான நன்மையை நீ தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அந்த வகையில் இன்று சந்திர பகவானின் முன்னிலையில் நீ ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து உன் தலையை சுற்றிவிட்டு நான் சொல்கின்ற ஒரு இடத்தில் போட்டுவிடு. நிச்சயமாக நம்ப முடியாத பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கும். என் குழந்தையே, ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து சேரும். பொதுவாக இரவு நேரத்தில் சந்திர பகவானை தரிசனம் செய்யும் பொழுது அந்த நேரம் உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் மட்டுமல்ல, பெண்களுக்கும் மாங்கல்ய பலன் அதிகரிக்கும், திருமண தடைகள் நீங்கும், அதுபோல மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். சந்திர பகவானினை அந்த நேரத்தில் இருக்கின்ற ஒரு ஒளி பிரகாசத்தினை காணும் பொழுது கண்கள் தெளிவாகும், கண்களில் இருக்கின்ற குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். இதுவெல்லாம் நாம் சொல்லும் பொழுது உன்னால் நம்ப முடியாது. ஆனால் சரியாக இதனை நீ பின்பற்றினால் உனக்கே நல்ல மாற்றங்கள் தெரியும். என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அம்மா சொல்வது எந்த அளவிற்கு உண்மையான விஷயம் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பல நல்ல விஷயங்களும் இதுவும் ஒன்று என்று முதலில் நீ புரிந்து கொள். எத்தனை விஷயங்களை தெரிந்து இருந்தாலும் இது போன்ற ஒரு விஷயத்தை தெரிந்து வைத்திருப்பது என்பது எத்தனை எத்தனையோ விஷயங்களை தெரிந்து கொண்டதற்கு சமம். என் குழந்தையே, பல நல்ல காரியங்களை நீ புரிந்து கொண்டதற்கு சமம் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இன்று மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரையில் நீ சந்திரனை தரிசனம் செய்யலாம். ஆறு மணிக்கு சந்திரன் தெரிகின்றது என்றால் அப்பொழுது நீ வணங்கத் தொடங்கி விடலாம். என் குழந்தையே, உன்னுடைய வலது உள்ளங்கைக்குள் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து கொண்டு சந்திர பகவானை நோக்கி உன் கைகளை நீட்டி அவரிடத்தில் உன்னுடைய ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை மட்டும் வைத்துவிடு. அதற்கு மேல் வேறு எதையும் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் குழந்தையே, இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு உன்னுடைய தலையை வலதுபுறமாக மூன்று முறை சுற்ற வேண்டும். சுற்றிவிட்டு அதனை அப்படியே கொண்டு வந்து பணம் வைக்கின்ற ஒரு இடத்தில், எந்த ஒரு இடத்தில் வைக்கின்றாயோ அந்த இடத்தில் பணத்தினுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இது உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் கொடுக்கும். உன் வாழ்க்கையில் செல்வங்கள் தான் எல்லாவற்றையும் நிர்ணயிக்கின்றது. ஒருவர் எந்த நிலையில் இருக்கின்றார், எப்படி இருக்கின்றார் என்பதனை எல்லாம் தீர்மானிக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையை உனக்கான மன நிறைவை நீ அடைந்து எதிர்வருகின்ற நாட்களில் இந்த சந்தோஷமான நேரத்தை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இனியாவது வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதனை நீ மனதில் தெளிவாக வைத்துக்கொள். எளிதில் யாருக்கும் கிடைத்துவிடாத வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்றது. யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தையே, தெய்வம் உன்னை தேடி வருவது வந்து உனக்கான நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆறுதல்தான். இந்த ஆறுதலை நீ ஒரு நாளும் கைவிட்டு விடாமல், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த சந்தோஷங்களையும் விட்டு விடாமல் மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். இதுபோல கையில் தண்ணீரை வைத்து கொண்டு சந்திர பகவானை நீ வழிபடலாம். அது மூன்றாம் பிறை தரிசனத்திலும் செய்யலாம், முழு பௌர்ணமியிலும் செய்யலாம். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே சொல்லியிருக்கின்ற இந்த ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சம் உன்னிடத்தில் கூற முயற்சிக்கின்றது. ஒரு விஷயம், சந்திர பகவானின் அருளால் உன் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அதை நீ தவறாக விட்டுவிடாமல் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் சொன்னது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உற்றவற்ற நிலையை அடைவதற்கு மட்டுமல்ல, நீ இந்த நிலையிலிருந்து மீண்டு அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். ஓரிடத்தில் அப்படியே தேங்கி விட்டு விடாமல் நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நமக்கு தெரியாமல் போய்விடும். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். அடுத்த கட்டம் என்னவென்று யோசிக்க வேண்டும். என்ன நடந்தால் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய முயற்சி, உன்னுடைய உழைப்பு, நீ அடைய நினைக்கின்ற ஆர்வங்கள், உன் மனதில் இருக்கின்ற வேண்டுதல்கள் என்று எல்லாமும் எப்படியோ சரியாக இருக்கின்றதோ அவை எல்லாமே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட ஒரு சிறப்பான ஒரு நல்ல நிலையை கொடுக்க வேண்டும் என்றால் இவை எல்லாவற்றோடும் சேர்ந்து தெய்வத்தினை வணங்க வேண்டும். ஏனென்றால் அங் எங்கே உழைப்பு முயற்சியும் சரியாக இருக்கின்றதோ, உண்மையும் நேர்மையும் சரியாக இருக்கின்றதோ, அங்கே தீய சக்திகள் உன்னை வாழவிடாமல் தடுத்து நிறுத்தும். அந்த இடத்தில் இந்த தெய்வத்தினுடைய துணையும் உனக்கு இருந்துவிடும் என்றால் நீ நினைத்ததை விட சிறப்பாக எல்லாமுமே நடந்துவிடும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிடும். யாரும் யார் வாழ்க்கையிலும் தலையிட முடியாது. அந்த அளவிற்கு நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு உனக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களோடு தெய்வத்தையும் வணங்கி உன்னுடைய வேண்டுதலை சரியாக நீ நிறைவேற்றி கொண்டு விட வேண்டும். என் குழந்தையே, இந்த நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த செய்தி பேரதிர்ஷ்ட செய்தி என்று முதலில் நீ மறக்கக்கூடாது. எல்லோராலும் அவ்வளவு எளிதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் கிடையாது. ஒரே ஒரு ரூபாய் போதும், நீ நினைத்தது எல்லாம் உன்னால் சாதித்து விட முடியும் என்று சொன்னால் அது உன்னால் நம்ப முடியுமா? நிச்சயமாக நம்பித்தான் ஆக வேண்டும். சந்திர பகவானினுடைய அருள் நிச்சயமாக உனக்கு முழுமையாக கிடைக்கும். எந்த நேரத்தில் அவர் உன் கையை விடமாட்டார். என் குழந்தையே, நீ நம்பு. என் குழந்தையே, நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் உன்னுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ யோசிக்காமல் இந்த அம்மாவினுடைய அன்பையும் அருளையும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ எந்த விஷயத்தையும் துணிச்சலோடும் தைரியமாகவும் செய். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.